காலபுருஷனுக்கு 12, ஆனால் சுக்கிரனுடைய ராசிக்கு 8. அவங்க ராசிக்கு அவர் இருக்கிறது 8. பாருங்க, அவர் இருக்கிறது 8, 7 8, மீனத்துக்கு 8. 8ன்னு என்ன? பயப்பட வேண்டியதில்லை. அவர் வேலையை அவர் செய்வார், இவர் உங்க தசாபத்தியை பார்த்துக்கங்க. 18.9.2024 to 13.10.2024 உள்ள இடைநிலையில் உள்ள கோச்சார பலன் மீன ராசிக்கு பொதுவாக மிகவும் நற்பலன் சொல்ல முடியாது, மிகவும் கெடுதல்னு சொல்ல முடியாது. ஏன்னா ராசிநாதன் அவர் 3ல இருக்காரு, 2 குருவோட சேர்ந்திருக்காரு, நல்லா இருக்கார். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு நான் ஆல்ரெடியாக சொல்லியிருக்கிறேன், 8ல் போய் சுபர்கள் மறையக்கூடாது. 8ல் போய் சுபர்கள் மறையக்கூடாது. சுபர்கள்னு யாரு? புதனோ சுக்கிரனோ, புதனோ சுக்கிரனோ குருவோ வளர்பிறை சந்திரனோ 8ல் போய் மறையக்கூடாது. அப்படி 8ல் மறைஞ்சிட்டா நெகட்டிவ் தாட்ஸ் நிறையா இருக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் நிறையா இருக்கும். ஏன் அந்த மாதிரி ஆகுது? நெகட்டிவ் தாட்ஸ் ஏன் வருது? ஏன் நெகட்டிவ்ஸ் வருது? 8ங்கிறதுனுடைய பாவகத்தன்மையை நம்ம மாற்ற முடியுமா? நல்லதுக்கு மட்டும் பாவகத்தன்மையை மாற்ற முடியாதுன்னு சொல்லும்போது அப்போ கெட்டதுக்கு நம்ம அப்படித்தானே எடுத்துக்கிறணும். அப்போ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமாக மீன ராசிக்கு ராசிநாதன் 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல இருந்து குருமங்கள யோகத்தை கொடுக்குறான். உங்க ராசிக்கு 12ல சனி இருக்கிறாரு. 12ல சனி, உங்க ராசிக்கு 12ல சனி இருக்காரு, வக்கரம் பெற்றிருக்காரு. அதே சமயத்துல குடும்பத்துல குழப்பங்கள், மாங்கல்ய பலம், பகல் பயணம், பகலில் பயணம், பகலில் பயணம் செய்வது சிறப்பு. இரவில் அறவே மறக்கணும், தொடக்கூடாது. கன்சிம்ட் நேரம் தாங்க எல்லாம் நடக்கிறது. அந்த கன்சிம்ட் நேரம் இந்த 8ல தான் வந்து சேர்க்கும். கன்சிம்ட் நேரம் அந்த 8ல தான் வந்து நிற்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, வேற எதுலையும் நிற்காது. 1ஆம் பாவத்துக்கு கன்சிம்ட் நேரம் வராது, 2ஆம் பாவத்துக்கு வராது, 1 to 6க்கு வராது, 7 to 12க்கு வராது. கன்சிம்ட் நேரம் அந்த நடுப்பொழுதில் நடக்கக்கூடியது 8ஆம் பாவகத்தன்மையை குறிக்கும். அதான் முக்கியம். அப்ப 8ஆம் பாவக தன்மை இருக்கும்போது நம்ம எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எச்சரிக்கை பண்ணி அடித்துக்கொண்டே போக வேண்டும்.
எச்சரிக்கை எடுத்துக்கணும். டிரைவர் பட்டக்கப்ப தூக்கும், நைட்டில் போறாரு, அத்தியாசமான போறாரு, டிரைவருக்கு அப்போ என்ன பண்ணணும்? ஊட்டி விடணும். இந்த பால் சாப்பிடுங்க, இந்த டீ சாப்பிடுங்க, இந்த மோர் சாப்பிடுங்க, இந்த காய் சாப்பிடுங்க, இந்த கனி சாப்பிடுங்க, இந்த கடலை சாப்பிடுங்க, இந்த முறுக்கு சாப்பிடுங்க, இந்த அதை சாப்பிடு, இதை சாப்பிடு, ரெஸ்ட் எடுக்கிறியா, ரெஸ்ட் எடு. அப்படி ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டுகிட்டு போகணும். Move to move to move, move to move, move to move. இன்னும் 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 12 கிலோமீட்டர் அப்படி இப்படியே சொல்லி தான் போகணும். அப்படி போனால் தான் அந்த கன்சியூம்டு நேரத்துலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். இது இயல்பு, ரியலி. ஐயா சொல்றது, சுவாமி சொல்றது ரியல். அனுபவம் இல்லாமல் எதுவும் சொல்லக்கூடாது. அப்போ மீனராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த சுக்கிரனுடைய 18.9.2024 to 13.10.2024 சற்று கவனம் அதிகம், சற்று எச்சரிக்கை கவனம், சற்று குடும்பத்தில் கவனம், சற்று நண்பர்களிடத்தில் கவனம், போக்குவரத்தில் கவனம், படிப்பில் கவனம். உங்க தசா புத்தி எடுத்துக்கோங்க, உங்க ஜனஜாத்தை எடுத்துக்கோங்க, வயசு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே மீனராசிக்கு விரைய சனி ஓடிட்டு இருக்குது. மீனராசிக்கு விரையச்சனி ஓடிட்டு இருக்குது. அப்ப விரையச்சனி ஓடும்போது நம்ம எவ்வளவு ரெண்டு பக்கமும், மகரம் கும்பத்துக்கு நான் அப்படி சொல்லலை, மகரம் டாப் லெவல், விருச்சகம் டாப் லெவல்னு சொன்னோம். ஆனா மீனத்துக்கு நம்ம அப்படி சொல்ல முடியாது. மீனத்துக்கு நம்ம அப்படி சொல்ல முடியாது, டாப் லெவல் சொல்ல முடியாது. எல்லாமே நெகட்டிவ்ஸ். அப்ப விரயமாவும் எந்த விரயத்தை நம்ம எடுத்துக்கிறது, நம்ம எந்த விரயத்தன்மை எடுத்துக்கிறது? விரயத்தன்மை எடுத்துக்கிறதா, நீசபங்க ராஜ யோகத்தை எடுக்கிறதா, சக்கரவர்த்தி யோகத்தை எடுக்கிறதா? சுக்கிரன் நம்ம பேசுறது 18.9.2024 13 சுக்கிரனை பத்தி பேசுறோம். சுகபோக வாழ்வுக்கு அதிகாரி, ராஜ யோகத்தின் சக்கரவர்த்தி. உழைக்காம சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க சுக்கிரனை சம்பந்தப்பட்டவங்க. உழைக்கவே கூடாது. மொபைல் எடுத்துக்கிட்டே இருக்கணும், ஜாலியாக கார்ல போகணும், பஸ்ஸில் போகணும். பஸ்ஸில் எங்கே போய் நிற்கணும்? நடுவே போய் நிற்கணும். யார் சொன்னது? படியில் நிற்கணும். இதெல்லாம் செய்யறது சுக்கிரன் தான். சுக்கிரன் எப்படிப்பட்டவனா? பலவீனமாக இருக்கும் பொழுது அப்பத்தானே படியில் பயணம், நொடியில் மரணம். எதுக்கு அதெல்லாம் போடுறாங்க? அதெல்லாம் அனுபவிச்சு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப அங்க என்ன பண்ணுது வேலை, என்ன செய்து பாருங்க. உழைக்காம சாப்பிட்றங்கிறத வேலை இப்ப இந்த யுகத்துல அதிகமா இருக்கு. அப்ப யார் அதிபதி? சுக்கிரன். அப்ப நம்ம எப்படி உழைக்கணும்? சனீஸ்வரர் தானே உழைக்கும் கடவுள். அப்ப சனீஸ்வரர் மாதிரி நம்ம உழைப்பை கொண்டு வரணும். சனீஸ்வரர் மாதிரி உழைப்பை கொண்டு வந்தா தான் சுகபோக வாழ்வு.
வளமான வாழ்வு, சக்கரவர்த்தி வாழ்வு எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும். எனவே தயவு செய்து மீனராசி நேயர்கள் இந்த 18.9.2024 to 13.10.2024 கொஞ்சம் கவனம், கூடுதல் கவனம் செலுத்துவது அடியனுடைய பணிவான விருப்பம் என்று தெரிஞ்சுக்கங்க. வழிபாடு ஆத்மார்த்தமாக இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு, வாராகி அம்மன், காளிகாம்பாள், வெக்காளி அம்மன், சமயபுரத்தால் தேவி வழிபாடு, தேவி மகாத்மத்தியம், பவானி அஷ்டகம், பவானி வழிபாடு, பெரியபாளையம் கருமாரி அம்மன், அன்னை உமையவள் மாங்காடு காமாட்சி அம்மன், இப்படி வழிபாடுகளை பண்ணுங்க. கோலவெளி அம்மன் பாருங்க, கோலவெளி அம்மன், பண்ணாரி அம்மன், இப்படி அம்மன் வழிபாடுகளை நல்லா பண்ணும் பொழுது அதில் நிச்சயமாக உங்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக டெஃபினட்டாக அதனுடைய தனித்தன்மை, அதனுடைய அசுரத்தன்மை, அதனுடைய கெடுதி உறுதியாக குறையும். அதில் மாற்று கருத்து இல்லை. எனவே நேயர் பெருமக்களுடைய மிகவும் நீண்ட எதிர்காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சுக்கிரனால் 12 ராசிக்கும் நன்மை தீமைகள் ஏதேனும் குறைவுகள் இருந்தால் உடனடியாக கீழ்கண்ட நண்பருக்கு வாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய மனதுக்கு ஏற்றாற் போல உங்களுடைய கண்டிப்பாக உங்களுக்கு மனதுக்கு ஏற்றாற் போல உங்களை சரி செய்து உங்களுடைய சந்தேகங்களை மிகவும் தெளிவுபடுத்துவேன் என்று கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.